மேல இருக்க ரிப்போர்ட்டரை சில கும்பல் வெட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்க நிறைய பேர் வந்து ஐயோ ரிப்போர்ட்டருக்கே பாதுகாப்பு இல்ல, பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை, இப்படி ரிப்போர்ட் ஒரு நியூஸ் போட்டவரை இப்படி வெட்டிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அனுதாபங்களையும் கொதிப்பையும் வெளிப்படுத்தினாங்க. இதுக்கு பின்னாடி என்ன ஒளிஞ்சிருக்கு, என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறப்போ, சோ இவர் வந்து எந்த மாதிரி ஒரு எம்ப்ளாயி அப்படின்னு சொன்னா நியூஸ் 7ல இவர் ரெகுலர் எம்ப்ளாயி கிடையாது, இங்க ரெகுலர் ரிப்போர்ட்டர் கிடையாது. ஐடி கார்டு வந்து ரெகுலர் ரிப்போர்ட்டரும் தர மாட்டாங்க, இவருக்கு வந்து பினான்ஸ் ரிப்போர்ட்டரும் தருவாங்க. அதாவது நியூஸ் ஏதாவது எடுத்து கொடுத்தா அவர் பைசா வாங்கிடுவார், அந்த மாதிரி தான். ஸோ அந்த நியூஸ் 7ஓட ஐடி கார்டை வச்சுட்டு இவர் மிஸ்யூஸ் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சில இல்லீகலா வந்து மது விற்பாங்க, இந்த மாதிரி பண்றாங்களே, அவங்ககிட்ட இருந்து வாரத்துக்கு 4000 ரூபாய் வந்து வாங்கியிருக்காரு. ஸோ இவங்க மாத்தி விட்டதாகவும் நம்மகிட்ட தகவல் இருக்கு. அந்த எவிடன்ஸ் நான் மேல காமிக்கிறேன். மேலும் வந்து ஒரு நபர் வீரபாண்டி அப்படின்ற ஒரு ஊர் பக்கத்துல வந்து பிராஸ்டியூட் ஒர்க்கரா இருந்திருக்காரு, sex workers இருந்திருக்காரு. ஸோ அவங்ககிட்ட வந்து நீ இந்த மாதிரி பண்றதை வெளியில சொல்லாம இருக்கணும்னு சொன்னா எனக்கு 4000 ரூபாய் வாரத்துக்கு போட்டு விடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருமே கொஞ்ச நாளைக்கு மாத்தி விட்டுருக்காரு. அதுக்கப்புறம் என்னோட எடிட்டர் காசு கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி சேர்த்து கேட்கிறப்போ ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிறப்போ அந்த இடத்துல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இவரை ஒருத்தரை தள்ளி விட்டு போயிட்டதாகவும், அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்மகிட்ட வந்து காசு கேட்டு மிரட்டி நம்மளவே தள்ளி விட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கோவத்துலதான் அவங்க வந்து அருவாள் எடுத்து விரட்டி விரட்டி வெட்டியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வெளியில வருது. சோ இருந்தாலும் அந்த மாதிரி வெட்டினதே நம்ம சரின்னு சொல்லலாம், அது சட்டப்படி தவறு தான். மேல இருக்க செக்ஷன் படி அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க.